மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
இன்னைக்கு அரசியல்னு சொல்றதுக்கு முன்னாடி நேத்து வந்து நம்ம நாட்டோட 76வது குடியரசு தின விழா ரொம்பவே சிறப்பா கோலாகலமா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. ஸோ பல்வேறு மாநிலங்கள்லயும் சரி பல்வேறு மாவட்டங்கள்லயும் சரி ரொம்ப சிறப்பா அதை வந்து கொண்டாடினாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குடியரசு தினத்தன்றும் ஆளுநர் வந்துட்டு ஒரு டீ பார்ட்டி வந்து கொடுப்பாரு ஈவினிங்ல. ஸோ அதுக்கு வந்து எல்லாரையும் அழைப்பு விடுப்பாரு. அதை வச்சே ஒரு சில அரசியல்லாம் உருவாகும். நம்மளும் நிறைய படிச்சிருப்போம், பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த வகையில நேத்து அவர் கொடுத்த டீ பார்ட்டியில பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னா ஜெயக்குமாரும் எச் ராஜாவும் வந்து பேசி அப்படி சிரிச்சாங்களாம். அது ஒரு கண்கொள்ளா காட்சியா இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய நெட்டிசன்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன விஷயம் அப்படி?
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட் தான். குடியரசு தின விழால வந்து ஆளுநர் மாளிகையில இந்த தேநீர் விருந்து நடக்கும்.
ம் ம் ம்
அதுல வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற பல்வேறு கட்சிகளை வந்து ஆளுநர் என்ன பண்ணுவாரு, அழைப்பு விடுப்பாரு.
ம் ம்
அது மாதிரிதான் பல்வேறு கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருந்தாரு. குறிப்பா வந்து திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, தேநீர் விருந்தே நாங்க வந்து என்ன பண்றோம், கலந்து கொள்ள மாட்டோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன பண்ணாங்கன்னா தேநீர் விருந்துல கலந்துக்கிறது இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, தேநீர் விருந்துல கலந்துக்கல.
ம் ம் ம்
ஆனா அதிமுக, பாஜக, தேமுதிக இந்த மாதிரி கட்சிகள்லாம் போய் கலந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன பண்ணாங்கன்னா அழைப்பு விடுத்தாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல விஜய் அவர்கள் மாநாட்டுல எடுத்த ஒரே ஒரு ஸ்டாண்டு, ஆளுநர் பதவியில எதுக்கு தேவையில்லாத ஒரு பதவி, அந்த பதவி எதுக்கு நீங்க வச்சிருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஆளுநரை டைரக்டா வந்து விமர்சிச்சிருந்தாரு.
ஆமா,
ஆனா அண்ணா பல்கலைக்கழக இந்த மாணவி பாலியல் வழக்குல வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் படத்துன்னு என்ன பண்ணாரு, தூக்கின்னு போனாரு, ஆளுநரை சந்திச்சாரு.
பாலியல் வழக்கு டைரக்டா போயிட்டு மீட் பண்ணாரு.
ஆனா அங்கேயும் முற்றும் போக்கு தான் இருந்தது. ஆனா இப்ப வந்து இந்த ஆளுநர் தருகிற அந்த தேநீர் விருந்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் கலந்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன பண்ணாரு, ஸ்டாப் பண்ணிட்டாரு. அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பாஜக, அதிமுக, தேமுதிக, கிருஷ்ணசாமி தலைமையிலான கட்சிகள்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா போய் தேநீர் விருந்து கலந்துனாங்க. எப்பவுமே ஆளுநர் மாளிகையில தேநீர் விருந்து வைக்கிறாங்கன்னா அங்க கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்தது. அதாவது இந்த கட்சிகளை கடந்து மனிதர்கள் அப்படின்ற ஒரு முறையில என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இது திமுகவுக்கும் அதிமுக கூட பொருந்தும். ஏன்னா எனக்கு கொஞ்ச நாளுக்கெல்லாம் முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த வரலாற்று பதிவுகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்தவர்களும் அதிமுக சேர்ந்தவர்களும் இந்த ஜாலியா சிரிச்சு பேசியிருந்தாங்க. ஆனா நேற்றைய தினத்துல நடந்த இந்த விவகாரம் வந்து உன்னிப்பா கவனிக்கப்பட்டது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக கூட அதிமுக சேர்ந்த வேற எந்த நபர்கள் சந்தித்து பேசியிருந்தாலும் சிரிச்சு பேசியிருந்தாலும் இவ்வளவு பேசும் பொருள் ஆயிருக்காது. ஆனா அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் சிரிச்சு பேசின விவகாரம் தான் ரொம்பவே கவனிக்கப்பட்டது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பாஜகவை விட்டு அதிமுக விலங்குனதுல இருந்து பாத்தீங்கன்னா அதிமுக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடைமுறை வாழ்க்கையில வந்து பாஜக கூட அதிமுக வந்து இணக்கமான ஒரு முடிவுல போகுது அப்படின்னும் போது கூட ஜெயக்குமார் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, பாஜக கூட கூட்டணியே கிடையாதுங்க, நீங்க எப்பேற்பட்டவங்களும் உருண்டு பிறண்டாலும் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கவே வைக்காது, இதுக்கு நாங்க உறுதியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் என்ன பண்ணாரு, ஸ்டாண்ட் எடுத்தாரு. அதுவும் இல்லாம எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் முற்றும் மோதல் போகும்போது அண்ணாமலையை வந்து எந்த அளவுக்கு கடுமையான சொற்களை கொண்டு ஜெயக்குமார் அவர்கள் வந்து பேசினாரு அப்படின்றதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா நேற்றைய தினத்துல அந்த ஆளுநர் மாளிகையில நடந்த தேநீர் விருந்துல எச் ராஜாவும் ஜெயக்குமார் அவர்களும் அப்படியே பேசிக்கிறது என்ன, கலாச்சி சிரிச்சு பேசுறது என்ன, அப்படியே ஆற தழுவிக்கிறது என்ன, கூட வந்து சரத்குமார் அவர்களும் கமெண்ட் கொடுத்து சிரிக்கிறது என்ன, இதெல்லாம் ஒரு போகும்போது இடையில நம்ம அண்ணாமலை ஜி வரும்பொழுது அண்ணாமலை ஜியை பார்த்தோன்னா ஜெயக்குமார் அவர்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம், உடனே எழுந்து நின்று கை கொடுத்து குலுக்கி ஆற தழுவி கட்டி கொடுத்து ரொம்ப ரொம்ப அந்த சுவாரஸ்யமா இருந்தது. ஆனா இருந்தாலும் இங்க இந்த பேசும் பொருளா இருக்குதுன்னா அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் போய் கலந்து கொண்டு பாஜக கூட உறவாடுதுதான். எந்த பாஜக கூட உறவே இல்லை, ஒற்றை இரவுல ஊரை விட்டு ஒதுக்க வச்சோம் அப்படின்னு சொன்ன அண்ணன் ஜெயக்குமார் இப்போ பாஜக தலைவர்கள் கூட மூத்த தலைவர்கள் கூட கொஞ்சம் பின்னி பெடல்றாரு, அன்பை பரிமாறிக்கிறாரு. அவங்களுடைய ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, அந்த அன்பை பரிமாறிக்கின்னு ரொம்ப ஜாலியாவே இருக்காங்க. சோ அப்ப அதிமுக கூட பாஜக கூட கூட்டணி உண்டுப்பா, எந்த ஒரு கேரக்டர் வந்து பாஜக கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லிச்சோ இப்ப அதே கேரக்டர் போயிட்டு என்ன பண்ணுது, பாஜக கூட வந்து கை கோர்த்து நம்ம கட்டி பிடிச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் இருக்கு. இதுல எடப்பாடி பழனிசாமியும் கொஞ்சம் கேம் விளையாடி இருக்காரு அப்படின்னு சொன்ன.
ம்.
ஏன்னா அதிமுக சார்பா யார் யாராலும் அனுப்பலாம், நீங்க வந்து நிறைய மூத்த தலைவர்களா இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்களா இருக்காங்க, யாரை வேணாலும் அனுப்பலாம்.
ம். ஆமா.
அண்ணன் ஜெயக்குமார் அனுப்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ரெண்டு விதமா அவர் அனுப்பியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். என்னன்னா, பாஜக கூட உறவாடுறதுக்கு கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு முன்னோட்டத்தை அனுப்பலாம், ஒரு முன்னோட்டத்தை காணலாம், அதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஜெயக்குமார் அனுப்புனதாகவும், அது மாத்திரம் இல்ல பாஜக கூட கூட்டணி சேராம இருக்கிறதுக்கு நம்ம ஜெயக்குமார் அண்ணன் தான் காரணம், அவரையும் அனுப்பி வைப்போம், அவங்க பேசி கரெக்ட் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பாஜக கூட கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்காரு, அண்ணன் ஜெயக்குமார் அனுப்பியிருக்காரு.
ம்.
அனுப்புறதுல அவருக்கு சக்சஸ் தான், கிரீன் சிக்னல் தான் கொடுத்திருக்காங்க. என்னன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயக்குமார் எந்த காரணத்துக்காக அனுப்புனாரோ அந்த காரணம் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருந்தது. டெஸ்ட் ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, இப்போ இந்த இடத்துல வந்து பள்ளமா இருக்குதா அப்படி இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், குச்சியை வச்சு என்ன பண்ணுவோம், அனுப்புவோம், இல்ல கல்லை தூக்கி போடுவோம், ஏதோ ஒரு பொருளை வந்து டெஸ்ட் பண்ணுவோம்.
ஆமா. ம்.
அது மாதிரிதான் பாஜக கூட அதிமுக கூட்டணி சேர்த்துக்கு சுமூகமான ஒரு உறவு இருக்கா, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படி அனுப்புறது தான் அண்ணன் ஜெயக்குமார் அனுப்புனதுல அங்க ரொம்ப பேசி ரொம்ப அன்பை பரிமாறுகிறதுனால ஓகே கிரீன் சிக்னல் நம்மளுக்கு இருக்கு, அப்ப நம்ம போனா ஏத்துப்பாங்க, ரெட் கார்பெட் கொடுத்து நம்ம ஏத்துப்பாங்க அப்படின்ற மாதிரியும் இப்போ ஜெயக்குமார் அண்ணன் அனுப்பி அங்க கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் நடந்து இப்ப ஜெயக்குமார் அண்ணனையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்ப 2026ல கதவு திறந்திருக்கு, நம்ம உள்ள போறதுதான், யார் தடையா இருந்தாங்களோ ஆனா ஜெயக்குமார் அவர்களே சமரசம் பண்ணிட்டோம், அதனால இப்ப பிரச்சனை இல்லப்பா, உள்ள நுழைஞ்சிடலாம்ப்பா அதிமுக, அதனால எந்த பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி நேற்று நேரத்துல வந்து என்ன பண்றது சம்பவம் நடந்திருக்கு.
ம். ம்.
சோ பின்னாடி வந்து இதுதான் சம்பவம் நடந்திருக்கு. இங்க அதிமுக சார்ந்த ஜெயக்குமார் அவர்களும் பாஜக சார்ந்த தலைவர்களும் அன்பை பரிமாறுது ஆற தழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடிக்கு இதான் காரணம் இருக்கு. சோ 2026 யாருக்கு எந்த சந்தேகமும் வேணா, பாஜக கூட அதிமுக கூட்டணி வைக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதாவது இப்ப நீங்க சொல்றதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது. இந்த இசையை வச்சு ஒரு காமெடி, ஒரு எங்கும் இசை எதிலும் இசை, கொற்றா இசை சவுண்ட் வருதா அப்படி. அந்த மாதிரி வந்து அரசியல்வாதிங்க வந்து நின்னாலும் அரசியல், உட்கார்ந்தாலும் அரசியல், சிரிச்சாலும் அரசியல், அழுதாலும் அரசியல் அப்படின்ற மாதிரி எல்லாமே அரசியல் உள்நோக்கத்தோட தான் ஒவ்வொரு முயற்சிகளுமே அவங்க பண்றாங்க, பேசுறாங்க அப்படின்றது இதுல வந்து தெள்ள தெளிவா தெரிஞ்சு. சோ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்துட்டு நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காராம். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்கன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரே கட்சிக்குள்ள இருக்காங்க, ஒரே இடத்துல இருக்காங்க, எல்லாரும் வந்து சுமூகமா இருக்கும் அவங்களோட உறவு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு விரிசல் வரதாவும், அதாவது ரெய்டு போற அளவுக்குலாம் அவங்க வந்து ஒர்த் இல்லை அப்படின்ற மாதிரி இவர் பேசினதாவும் ஒரு விஷயம் இருக்கு. சோ அது என்ன விஷயம்?
அதாவது நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு போர் நடக்குது அப்படின்றது வந்து நம்ம வந்து ஒரு சைலண்ட் வார் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ம் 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 ம்
அது இப்போ கொஞ்சம் வெளியே வந்திருக்கு, அதுவும் அண்ணாமலை மூலியமா வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன விவகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னார்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ரைடு விட்டு தான் நாங்க கூட்டணி வைக்கணும்லாம் இல்ல, அவர்கிட்ட போய் உக்காஞ்சி பேசினால அன்பை பேசினால அவர் எங்க கூட கூட்டணிக்கு ஒத்துப்பாரு.
ம் ம்
ஏன்னா பணம் இருக்கிறவங்க வீட்டுக்கு தான் நாங்க ரைடு அனுப்புறோம், இவர் வீட்டுக்கு ரைடு அனுப்பி அவரை பயங்காட்டி கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லணும்னா எங்களுக்கு அவசியம் இல்லை.
ம்
நாங்களே போய் உக்காஞ்சி பேசணும்னா, ஆனா டீ சாப்பிடுங்கண்ணே, ஆனா பிரியாணி சாப்பிடுங்கண்ணே, வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே உட்காந்து பேசணும்னா அங்கனே ஒத்துப்பாரு அவரு அப்படின்ற மாதிரி தான் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தார்.
ம்
சோ அதை கண்டிக்கிற விதமா பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, நயினார் நாகேந்திரனுக்கு ரைடு அனுப்புறதுக்கெல்லாம் அவருக்கு அதிகாரம் யாரும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமா சொன்னார். ஒரு விஷயத்த வந்து ஒரே ஆன்சர் தான், அது எப்படி சொல்றோம் அப்படின்றதுதான் முக்கியம். என்னடா அப்படின்னு சொல்றதும் என்னடா அப்படின்னு சொல்றதும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா.
அது மாதிரி நயினார் நாகேந்திரனுக்கு வந்து ரைடு அனுப்புறதுக்கெல்லாம் அவருக்கு அதிகாரம் ஒன்றும் கொடுக்கல அப்படின்றத ரொம்ப காட்டமா சொல்லியிருக்காரு. சோ இதனால வந்து நான் ரெண்டு பேருக்கு வந்து ஒரு முற்றும் மோதிரம் போது, ஒரு போர் போது, இவங்களுக்கு வந்து சுமூகமான ஒரு உறவு இல்லை அப்படின்றத வெட்ட வெளிச்சமா காட்டுது. இதுல இன்னொரு விஷயமும் நம்ம உள்நோக்கி பார்க்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன் 2024 நாடாளுமன்ற எலெக்ஷன் இதுல அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து நெல்லையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது பெரிய லெவல்ல இருந்தான்னு பார்த்தலாம். ஏன்னா அங்க அவருக்கு எம்பி தொகுதி சீட்டு கொடுத்திருந்தாங்க, இந்த பக்கம் கோயம்புத்தூர்ல நம்ம அண்ணனுக்கு கொடுத்திருந்தாங்க. ரெண்டு பேருக்கு வந்து என்னன்னா ஒரு போட்டா போட்டி இருந்தது. ஒருவேளை நயினார் நாகேந்திரன் ஆல்ரெடி சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, ஒருவேளை அவர் திருநெல்வேலியில ஜெயிச்சுட்டு எம்பி ஆயிட்டாருன்னா இங்க நம்மளுக்கு மவுசு கம்மியாயிரும், நம்மளுக்கு இங்க ஆப்பு வந்துரும்.
ம் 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 ஆமா.
ஏன்னா கோயம்புத்தூர்ல நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு இல்ல. அங்க வந்து ஒரு, ஏன்னா அது வந்து அவருடைய சொந்த தொகுதி திருநெல்வேலின்றது வந்து நயினார் நாகேந்திரனுக்கு சொந்த தொகுதி, மக்களுக்கு அவர் அதிமுக இருந்த போது சரி நிறைய செஞ்சிருக்காரு, அதனால அவருக்கு வந்து ஓட்டு வந்து ஈஸியா வந்துரும். அதனால எதனா ஒரு ட்விஸ்ட் அடிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த 4 கோடி விவகாரத்தை மாட்டி விட்டது நம்ம அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு பேசும் பொருளா இருந்தது.
அண்ணாமலை. ம் ம்
ஏன்னா கரெக்டா வந்து போய் பிடிக்கிறாங்கல்ல, எந்த கம்பார்ட்மெண்ட், எந்த சீட்டு, எந்த கலர் ட்ரெஸ் போட்டுருப்பான், அந்த பேக் எந்த கலர்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் வந்து ரொம்ப அலர்ச்சிகள்லாம் இல்லை, ஸ்ட்ரைட்டா நிப்பாட்டினாங்க.
ஆமா. ம்.
இந்த இத்தனை நம்பர் கம்பார்ட்மெண்ட்டா ஏறுப்பா, இத்தனை நம்பர் சீட்டு, இந்த 3 பேர் உட்காந்துருப்பாங்க, கலர் சட்டை போட்டு இந்த பேக் வச்சிருப்பாங்க, போய் அழுக்கா போயிட்டு தான் தூக்குனாங்க.
ம்.
கரெக்டா இருந்தது இல்ல.
ஆமா.
சோ இதெல்லாம் வந்து யாரோ போட்டு கொடுத்துருக்காங்கப்பா. அதுவும் வந்து யாரோ உள்ளடி வேலை தான் பத்துருக்காங்க, வெளியில இருந்து யாரோ போட்டு கொடுக்கல, உள்ளால தான் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே கொஞ்சம் கான்ட்ரவர்சியில போயிருந்தது.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நயினார் நாகேந்திரனை வந்துட்டா நம்மளுக்கு இங்க வந்து பவர் கம்மியாயிரும், நம்ம ஃபீஸை புடிங்கிருவாங்க அப்படின்றதுக்காகவே அண்ணாமலை செய்த சதிதான் இதுன்னு சொல்லிட்டு அப்பவே அங்க 2 பேருக்கு வந்து என்ன பண்ணிச்சுன்னா முற்றும் மோதலும் போயிருந்தது.
ம்.
இப்போ பாஜக தலைவர் யாரை போடலாம் அப்படின்னு சொல்லும்போது நயினார் நாகேந்திரனுக்கு கொஞ்சம் வாய்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்யூனிட்டி வாய்ஸாவும் சரி, கொஞ்சம் முதிர்ச்சி அடைந்தது, அரசியல்ல கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுல சரி, இவர் நயினார் நாகேந்திரனுக்கு வந்து கொஞ்சம் வந்து பவர் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா திருநெல்வேலியில ஒட்டுமொத்தமா அவர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகளும் சரி இப்பவும் சரி அவர் கொஞ்சம் வாய்ஸ் இருக்கு திருநெல்வேலியில. அதனால அவருக்கு போடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா மற்ற கட்சிகளை வந்து அவர் அனுசரிச்சிருவார். இப்போ பாஜகவுக்கு மெயின் டார்கெட் என்னன்னா அதிமுக கூட்டணியில சேர்க்கணும் அப்படின்றதான்.
ம்.
நயினார் நாகேந்திரன் போயிட்டாருன்னா ஆல்ரெடி ஒரு அதிமுக இருந்திருக்காரு. சோ அதனால எப்படியாச்சும் பேசி என்ன பண்ணுவாரு, பாஜக கூட கூட்டணியில கொண்டு வந்துருவாரு. அதை நம்மளுக்கு வந்து கொண்டு வர முடியல, இதுவே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய மைனஸ் ஆயிரும். அதனால இப்பவே நம்ம என்ன பண்ணுவோம், அவருக்கு அகைன்ஸ்டா மாறிடுவோம் அப்படின்றது தான். திருநெல்வேலியில கூட பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்களை போடாம முழுக்க முழுக்க அண்ணாமலை சார்ந்தவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, அங்க மாவட்ட ரீதியா என்ன பண்ணாங்க, ஆட்களை பதவியில வச்சாரு அண்ணாமலை. அப்பவே அங்க 2 பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வந்து நிறைய பேர் நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா கட்சியை விட்டு என்ன பண்ணாங்க, வெளியே போயிட்டாங்க. சோ இங்கவே வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு கிளாஷ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நயினார் நாகேந்திரன் ஃபுல்லா டேமேஜ் பண்ணணும், நம்ம வாய்ஸ் தான் அங்க நிக்கணும் அப்படின்றதுக்காக சோ கடைசியா அண்ணாமலை எடுத்ததான் இந்த அஸ்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கும் கை கொடுக்காது அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் பாஜக தலைவர் ரேஸ்ல நயினார் நாகேந்திரனை கொஞ்சம் பீட் பண்ற அளவுக்கு இருக்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை பொறுக்கல என்னவோ இப்படி ஒரு ட்விஸ்ட் அடிச்சிருக்காரு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்குது அப்படின்றது.
ஸோ பாஜகல அண்ணாமலை அண்ட் நயினார் நாகேந்திரன் இவங்களோட ஒரு விரிசல் வந்து அந்த தேர்தலுக்கு முன்னாடியே வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ திரும்பவும் அது புகைய ஆரம்பிச்சிருக்குன்றது தான் உண்மை. ஸோ இதை விட ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் அஜித்துக்கு வந்து பத்மபூஷன் விருது வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை தழுவி ஒட்டுமொத்த ரசிகர்கள் இந்தியாவே வந்துட்டு அவரை கொண்டாடுது. தமிழ்நாட்டு ரசிகர்கள் இன்னும் அதிகமா வந்து அவர் மேல மரியாதையும் அன்பையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ பல பேர் வந்து அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுலயும் அரசியல் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை, இதுல என்ன அரசியல் இருக்கு?
உண்மையிலேயே வந்து நடிகர் அஜித்குமாருக்கு வந்து பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது வந்து ரொம்ப மகிழ்ச்சி.
ம். ம்.
நம்மள என்ன பண்றோம், வாழ்த்து தெரிவிச்சிருவாரு.
ஆமா. ம்.
ஏன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா கலைத்துறையில அவர் சிறந்து பணியாற்றியிருக்காரு, அவர் சாதனை படைத்திருக்காரு. அதனால அவருக்கு வந்து பெருமைப்படுத்துற விதமா, மரியாதை செலுத்துற விதமா பத்மபூஷன் விருது மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டது ரொம்ப வரவேற்கத்தக்கது.
ம். ம்.
அவருக்கும் சக நடிகர்களும் சரி, மற்ற கலைத்துறையை சேர்ந்தவர்களும் சரி என்ன பண்ணாங்க, வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க.
தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
நடிகர் அஜித் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மரியாதை வந்து எனக்குரியதல்ல, என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து அரவணைச்சிட்டு போன, எனக்கு சப்போர்ட் பண்ண, எல்லா டைம்ல சப்போர்ட் பண்ண ரசிகர்களாகிய உங்களுக்கும் என் மனைவிக்கும் என் அப்பா அம்மா என் குடும்பத்தார் எல்லாருக்கும் இதை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ம்.
ஆனா இருந்தாலும் இங்க ஒரு அரசியல் பேசப்படுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் முன்னாடி போவோம்.
ம். ம்.
ஏன்னா நடிகர் கமலஹாசன் இருக்காருல்ல, மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்கு வந்தாரு.
ஆமா.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்துக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வந்து என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க.
ம். ம்.
சோ அப்பவே அரசியல் பேசப்பட்டது. என்னப்பா ரஜினி கமலை விடவா ரஜினிகாந்த் வந்து ரொம்ப கலைத்துறைக்கு வந்து அர்ப்பணிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசப்பட்டது.
ஆமா. ம்.
உலக நாயகன் அளவுக்கு அவர் பட்டு இருந்தது. அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் வந்து வேர்ல்டு வைடு இருந்து என்ன பண்ணாரு, எடுத்துட்டு போனாரு. ஆனா அவருக்கு கொடுக்காம ரஜினி கொடுத்துட்டீங்களா? அப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சு பாஜகவுக்கு ஆப்போசிட்டா ஸ்டாண்ட் எடுத்ததுனால தான் அங்க கமலை வந்து மொக்கப்படுத்திட்டு ரஜினியை வந்து தூக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இவங்களுடைய பிளானா இருந்தது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அரசியல் பேசப்பட்டது.
டாமினேட் பண்ண.
அதுக்கப்புறம் அது உண்மை கூட கொஞ்சம் மாதிரி என்ன பண்ணாங்க, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனா இப்போ அதே முறைய நடிகர் விஜய்க்கும் அஜித்துக்கும் ஏற்படுத்துறாங்க பாஜக அரசு அப்படின்னா.
ம்.
ஏன்னா நடிகர் விஜய் உச்ச நடிகரா இருக்கும் போதே அரசியல் கட்சிக்கு வந்து தன்னுடைய மாநாட்டுல மேடையில என்ன பண்ணாருன்னா, பாசிச கொள்கையை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஓப்பனாவே சொன்னாரு, தேசிய லெவல்ல பாஜகவை எதிர்க்கிறேன், மாநிலங்கள் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக திராவிட கட்சிகளை எதிர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து என்ன பண்ணாரு, ஒரு ஸ்டாண்ட் வச்சாரு.
திமுக.
சோ அங்கேயே வந்து பாஜக வந்து இவரை முடிவு பண்ணிட்டாங்க, இவருக்கு எதனா ஒண்ணு செய்யணும்பா, நம்ம நம்மள வந்து எதிர்க்கிறாரு, அதனால இவருக்கு உடனே எதனா ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே செய்யக்கூடாது, கொஞ்சம் ஆற அமர வச்சு அடிப்போம் அப்படின்ற மாதிரி வச்சிருந்தாங்க.
ம்.
சோ அதுக்கான தக்க பதிலடி தான் இந்த விருது கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா விஜய் சினிமா துறையில கலைத்துறையில வந்து எந்த அளவுக்கு சாதனை புரிஞ்சிருக்காரு, எந்த அளவுக்கு அவர் வந்து தன்னை அர்ப்பணிச்சிருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
ஆனா நம்மளுக்கு ஒரு கேள்வி ஒண்ணு எழுப்பப்படுது. ஏன் அப்படின்னா கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே பாஜக அரசு தான் இருந்தாங்க.
ஆமா.
இதே பத்மபூஷன் பத்ம விருதுகள்லாம் என்ன பண்ணாங்க, அறிவிக்கப்பட்டாங்க.
அறிவிச்சிட்டு இருந்தாங்க.
அப்போல்லாம் தெரியலையா அஜித் குமார் வந்து இந்த கலைத்துறைக்கு இந்த அளவுக்கு வந்து அர்ப்பணிச்சிருக்காரு, சாதனை படைச்சிருக்காருன்னு பாஜக அப்பெல்லாம் தெரியலையா, இப்பதான் கண்ணு தெரியுதாங்களா, அஜித் குமார வந்து இப்பதான் கண்ணுக்கு தெரியுதாரா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து நிறைய எழும்ப தோணுது. ஏன்னா இதுல அரசியல் இல்லைன்னா நீங்க முன்னாடியே கொடுத்திருக்கலாமே, விஜய்க்கு நீங்க கொடுத்திருக்கலாமே, விஜய் வந்து கலைத்துறையில வந்து சாதிச்சிருக்காரு, எந்த அளவுக்கு அவர் இருந்திருக்காரு அப்படின்றது வந்து எல்லாருமே என்ன பண்றாங்க, கேள்வி எழுப்புறாங்க. சோ இதுல வந்து முழுக்க முழுக்க வந்து பாஜக அரசியல் இருக்கு. அஜித் வந்து கட்சியில இல்ல, சினிமா துறையில இருக்காரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு பாஜகவுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுனால விஜய்க்கு எதனா ஒண்ணு பண்ணணும், அஜித்தை வந்து பெருமைப்படுத்தணும்ன்ற விதத்துலதான் இவங்க ரெண்டு பேருக்கான வேரியேஷனை காமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிதான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, கருத்து வைக்கிறாங்க.
காட்டுறாங்க.
ஏன்னா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நடிகர் அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், சினிமா துறையில வந்து உச்சபட்சத்துல இருந்தாங்க. நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித், விக்ரம், சூர்யா, இந்த மாதிரி ஒரு போட்டா போட்டிகள் வந்து போயிட்டே இருக்கு.
ஆமா, வந்துகிட்டு இருக்கும்.
சோ இந்த விதத்திலே வந்து பாத்தீங்கன்னா விஜய வந்து நம்ம தாழ்த்தி அஜித்தை உயர்த்தணும் அப்படின்றதுக்காகவே பாஜக போட்ட சதி. இதுல அரசியல் இருக்கு. விருது கொடுத்தது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது, சந்தோஷம், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. ஆனா இங்க ஒரு அரசியல் பேசப்படுது, அரசியலை முன்வைக்கிறாங்க அப்படின்றது தான் எல்லாருக்குமான ஒரு வருத்தமான செயலா இருக்கு. ஏன்னா நீங்க 10 வருஷம் விஜய் இதே சினிமா துறையில இருக்கும்போது நீங்க அப்ப கொடுத்திருந்தீங்கன்னா பெருசா தெரிஞ்சிருக்காது, இது வந்து அரசியலா இருந்திருக்காது.
ஆமா,
ஆனா விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு பாஜக எதிர்க்கிறாரு அப்படின்னும் பொழுது இங்க நீங்க கொடுத்துதான் இப்ப இங்க பெரிய பெரிய பிரச்சனையா இருக்கு. அரசியல் பண்றாங்க அப்படின்ற ஒரு வழிக்கு வந்து நீங்க வந்து கதவை திறந்துட்டு இருக்கீங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை இருக்கு. சோ எதுவா இருந்தாலும் விஜய் ரசிகர்களும் நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அரசு விருது கொடுத்துதான் எங்க தலைவர் வந்து சிறந்த நடிகர் அப்படின்னு ஹானர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலாலும், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலும் பண்ணலாலும், எங்க தலைவர் சினிமா துறையில ரொம்பவே சாதிச்சிருக்காரு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. எங்களுடைய தலைவருடைய சக நண்பருக்கு இந்த விருது கிடைக்கிறது வந்து நாங்களும் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, அஜித் ரசிகர்களும் இணைந்து என்ன பண்றாங்க, அஜித் கொடுத்தப்பட்ட இந்த விருதை வந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்பவே கொண்டாடி வராங்க. சோ உண்மையிலேயே வந்து இதுல அரசியல் இருக்கு அப்படின்றது வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஏன்னா இது வந்து நிறைய கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுது பாஜக அரசுக்கு. சோ அதனால வந்து இதுல முழுக்க முழுக்க அரசியல் இருக்குப்பா. அஜித் கொடுத்த பத்ம விருதுல வந்து நிஜமா சொல்ற அரசியல் இருக்கு அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. உண்மையிலேயே அஜித்துக்கு கொடுக்கப்பட்ட விருது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது, எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கும். தமிழ் நடிகருக்கு ஒரு அங்கீகாரம் இந்த அளவுக்கு கிடைச்சிருக்குன்னா ரொம்பவே பாராட்டக்குரியது. அதுவும் நடிகர் அஜித் குமாருக்கு வந்து கிடைச்சிருக்குன்னா ரொம்ப வரவேற்கத்தக்கது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா தினேஷ், நீங்க சொல்லும் போதுதான் இதுல அரசியல் இருக்கு அப்படின்றதே வந்து எனக்குமே புரியுது. இப்பதான் அவங்களுக்குமே நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் இது இன்னும் எந்த அளவுக்கு போகுது அப்படின்றது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற மாதிரி வந்து சீமானோட சர்ச்சைகளும் சர்ச்சை பேச்சுகளும் பிரச்சனைகளும் ஓய்வதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பிரபாகரனோட பத்தி அவர் பேசின விஷயம், அதுக்கப்புறம் அந்த போட்டோ, அதுக்கப்புறம் அவர் கூட உட்காந்து நான் டின்னர் சாப்பிட்டேன், ஆமை கறி சாப்பிட்டேன், இட்லி கறி சாப்பிட்டேன்னு சொன்னது, அடுத்து அது பொய்ன்னு சொன்னது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு, ஓயவே மாட்டேங்குது. ஸோ இப்போ அது எந்த லெவல்ல இருக்கு? இப்ப மறுபடியும் அது ஒரு பொய், அதாவது சந்திச்சது உண்மை, ஆனா ஆமைக்கறி சாப்பிடல அப்படி இப்படின்றாங்க, அது என்னதான் விஷயம்?
அதாவது மேதகு பிரபாகரனோட Seeman அவர்கள் இருந்த போட்டோ வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு சங்ககிரி ராஜ்குமார் வந்து என்ன பண்ணாரு, புயலை கிளப்பி விட்டாரு.
ம் ம் ம்
இது அரசியல வந்து பயங்கரமா சூறையாடிச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா. ம்
அதை குறித்து தலைவர் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகர் என்ன சொன்னாருன்னா, Seeman வந்தது உண்மைதான், அது 8 நிமிஷம் இல்ல 10 நிமிஷத்துக்குள்ளதான் இருந்தது, அது போட்டோ எடுத்தாரு இருந்தா அதுவும் கொஞ்சம் பேசப்பட்டுதான் இருந்தது.
ம்
இது என்ன விட அந்த களத்துல இருந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவரு வந்து பேட்டி எடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய உண்மைகள் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அப்பவே வந்து என்ன பண்ணாரு கார்த்திக் மனோகரன் வந்து என்ன பண்ணாரு சொன்னாரு. சோ அந்த விவகாரத்துல இப்போ ஆவணப்பட ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் வந்து என்ன பண்ணிருக்காரு, தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல நிறைய உண்மைகள் வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் சீமான எந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு இழிவான செயலை, இந்த அளவுக்கு இழிவான அரசியலை செய்ய முடியுமா அப்படின்றத வெட்ட வெளிச்சமா போட்டு காமிச்சிருக்காரு நம்ம சந்தோஷ். என்ன சொல்லியிருக்காருன்னா, Seeman வந்து ஈழத்துக்கு வந்ததெல்லாம் உண்மைதான், தலைவர் பிரபாகரனை சந்தித்ததெல்லாம் உண்மைதான், அங்க ஆமக்கறி பரிமாறதெல்லாம் உண்மைதான், ஆனா இது எல்லாமே தனக்காக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ட் பண்றாரு Seeman அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்த்துக்கள் அப்படின்ற ஒரு படம் எடுத்தாரு Seeman. அந்த டைம்ல தான் வந்து ஈழத்துக்கே போறதுக்கான வாய்ப்புகள் தான். 2008 பிப்ரவரி மாதம் தான் என்ன பண்ணியிருக்காரு, ஈழத்துக்கு போயிருக்காரு. அங்க வந்து 23ஆம் தேதி வரைக்கும் இருந்திருக்காரு. 9ஆம் தேதி போன Seeman அவர்கள் 23ஆம் தேதி வரைக்கும் அங்க இருந்திருக்காரு. அங்க இருக்கும்போது ஒரே ஒரு வாட்டி தான் தலைவர் பிரபாகரனை சந்திச்சிருக்காரு. அது யார் மூலியமா சந்திச்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேரலாதன் அப்படின்ற ஒருத்தர் மூலியமா வந்து என்ன பண்ணிருக்காரு, சந்திச்சிருக்காரு.
ம்
அது வந்து எடுத்தோன்னெல்லாம் சந்திக்கல, நச்சரிச்சுனே இருந்திருக்காரு அவரு. Seeman நான் தலைவரை பார்க்கணும், தலைவரை பார்க்கணும், தலைவரை பார்க்கணும் நச்சரிச்சுனே இருக்கும்போது சரி ஒரு கட்டத்துல வந்து என்ன பண்றாங்க, பார்க்க வைக்கிறாங்க.
ம் ம்
அங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ளதான் அந்த சந்திப்பு நடந்துச்சு.
ம்
ஆனா போட்டோலாம் எடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் இருக்காருல்ல, அவர் தான் என்ன பண்ணிருக்காரு, அங்க நடக்கிற காட்சிகளை என்ன பண்ணிருக்காரு, எல்லாத்தையும் எடுத்திருக்காரு.
ம்
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் எதுக்கு அங்க போனேன் அப்படின்னா, புலிகளுக்கு வந்து எல்லா கலைத்துறையும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரைக்கலைத்துறையும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் கிளாஸ் எடுக்கிறதுக்கு அங்க நான் போனேன். அப்படி அங்க போகும்போது நான் ஆவணப்படங்கள்லாம் எடுக்கிறதுக்கு வந்து அங்க எனக்கு வந்து தலைவரை சந்திக்கிறதுக்கு நான் வாய்ப்புகள் கிடைச்சது. அது மூலியமா தான் Seeman அவர்கள் அங்க வந்தாரு. அதுவும் இல்லாம அங்க ரூம்ல நடக்கிற விஷயங்கள் பேசிப்பாங்கல்ல, ஒரு சிலர் பேசிப்பாங்க, இப்ப நீங்களா நானும் பேசிக்கிறோம், இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க கேட்கறாங்கன்னா அது வந்து அவங்களுக்காகவே நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் Seeman அவர்கள் என்ன பண்றாரு, எங்களுக்கெல்லாம் நடந்ததை வந்து அவருக்கா நடந்த மாதிரி சொல்றாரு.
ஆமா. ம் ம்
அதாவது சந்தோஷ் அவர்கள் வந்து சீ ஃபுட் வந்து சாப்பிட மாட்டாராம்.
ம்
இந்த விஷயம் வந்து சேரலாதனுக்கு தெரியும் போது அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, தலைவருக்காக வந்து ஆட்டு பெரட்டல் வந்து நாங்க செஞ்சு வச்சிருக்கோம், அதை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை எடுத்துட்டு வந்து சாப்பிடும்போது அதை சாப்பிட்டு முச்சிட்ட பிறகு Seeman வந்து தொடவே இல்லையா, இவர் தான் சாப்பிட்டுருக்காரு.
ம் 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 ம்
சாப்பிட்டு முச்சிட்ட பிறகு தான் தெரியுது இது ஆமக்கறி அப்படின்னு. உண்மையிலேயே வந்து Seeman அவர்களுக்கு வந்து உடும்பு கறி தான் என்ன பண்ணிருக்காங்க, பரிமாறி இருக்காங்க. ஆமக்கறின்றது வந்து Cameraman Sandhosh தான் பண்ணிருக்காரு, சாப்பிட்டு இருக்காரு. ஆனா அதை அவரு சாப்பிட்ட மாதிரி என்ன பண்ணிருக்காரு, வெளியிடத்துல சொல்லியிருக்காரு.
ம்
கிட்டத்தட்ட வந்து சுப்ரீம் தலைவர் பிரபாகரனை வந்து ஒரு 5 ஸ்டார் செஃப் மாதிரி ஆக்கியிருக்காரு. அந்த அளவுக்கு இவர் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. இங்க அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு இழிவான செயலை வந்து செஞ்சிருக்காரு Seeman அவர்கள் அப்படின்றதான் சந்தோஷ் வந்து என்ன பண்ணிருக்காரு, சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்களை வந்து சந்தோஷ் வந்து சொல்லியிருக்காரு. முக்கியமா வந்து நான் 7 மாதம் வந்து அங்க தங்கி இருந்திருக்கேன், அதனால அங்க வந்து அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
ஆனா Seeman வந்து ஒண்ணுமே நடக்காதது, ஆயுதங்கள் ஏந்தி போராடுனதாகவும் எல்லாமே வந்து அவர் வந்து கட்டுக்கதைகளை தான் சொல்றாரு கண்டி. அதுவும் இல்லாம மற்றவர்களுக்கு நடந்ததை வந்து தனக்கு நடந்ததாகவும் என்ன பண்றாரு சொல்றாரு. இது வந்து முழுக்க முழுக்க பொய். ஆனா இன்னொரு விஷயம் அவர் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு வந்து சீமானை வளர விட்டதுக்கு வந்து இந்த குற்றச்சாட்டுல வந்து எனக்கு கொளத்தூர் மணி அவருக்கு, அப்புறம் வன்னியரசுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பாவத்துல வந்து பங்கு இருக்கு. ஏன்னா வந்து சீமானை வந்து இந்த அளவுக்கு பாவம் செஞ்சு விட்டது வந்து நாங்க தான், எங்களாலதான் Seeman இந்த அளவுக்கு வந்து இப்படி பேசி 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 ஈழத்தை வந்து அவர் வந்து தனக்கான சொந்த லாபத்துக்காகவும் தலைவர் பிரபாகரனை தன்னுடைய சொந்த லாபத்துக்காகவும் ஏற்றி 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 இந்த அளவுக்கு வந்து நிற்கிறார்.
ம்
இந்த பாவத்துக்கு வந்து எங்க 3 பேருக்கு பங்கு உண்டு அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உலகம் தழுவிய ஒரு தலைவரை, மாபெரும் தலைவரை இந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியும்னா அது Seeman அவர்களால தான் முடியும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்போ ஈழத்துல கடைசி போர் நடக்கும்பொழுது, இறுதிக்கட்ட போர் நடக்கும்பொழுது பாத்தீங்கன்னா சேரலாதன் வந்து Seeman கிட்ட வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ இங்க நடக்கிறதுலாம் வந்து தமிழ்நாட்டுல பேசணும் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணும்போது சந்தோஷ் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, Seeman ரூம் போகும்போது அங்க விஜயலட்சுமி இருந்திருக்காங்க. ஸோ உடனே வந்து என்ன பண்ணிருக்காரு சந்தோஷ், விஜயலட்சுமி போனதுக்கு அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல நான் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி Seeman மறுத்திருக்காரு.
ம்
இந்த விஷயம் சேரலாதனுக்கு வந்து சொல்லும் பொழுது அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி இதுமேட்டு வந்து இவனோட பேசவே கூடாது, இவன் இந்த அளவுக்கு இழிவா இருக்கான், இவனை காட்ட இதுமாரி பேசக்கூடாது, தொடர்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு ஈழத்துல. இது சந்தோஷ் வந்து கூடவே இருந்ததுனால அதெல்லாம் விஷயத்த வந்து சொல்லு. இன்னும் நிறைய சொல்லியிருக்காரு, எவிடன்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, அங்க நடந்த ஷூட் எல்லாம் நான் என்ன பண்ணிருக்கேன், என் கேமரால வந்து நான் ஷூட் பண்ணியிருக்கேன், எவிடன்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, அந்த போட்டோன்றது ஃபேக்கு, அதே மாதிரி ஆமக்கறி சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன், அது சாப்பிட்டேன், இது சாப்பிட்டேன், இந்த கன் எடுத்து சுட்டேன், அந்த கன் எடுத்து சுட்டேன் அப்படின்றதுல முழுக்க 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 வந்து பொய். இந்த பொய்களை நம்பி ஒரு கூட்டம் வந்து Seeman பின்னாடி இருக்குதுன்னா சுய லாபத்துக்காக தான் இருக்குது. கண்டி உண்மையான தமிழ் ஈழ ஆதரவாளர்கள், தலைவர் பிரபாகரனை தூக்கி பிடிக்கிற ஆதரவாளர்கள் உண்மையா அவர் கூட இருக்க மாட்டாங்க. தன்னுடைய சுய லாபத்துக்காக இருக்கிற ஒரு கூட்டம் தான் இந்த பொய்களை நம்பி இருக்குது அப்படின்றத ஓப்பனா சொல்லியிருக்காரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, Seeman அவர்கள் ஈழ அரசையும் தலைவர் பிரபாகரனை வைத்து எந்த அளவுக்கு மலிவான அரசியலும் இழிவான அரசியலும் செய்ய முடியும் அப்படின்றத வந்து வெட்ட வெளிச்சமா காட்டியிருக்கு. சீமானை நம்பி இருக்கிற தம்பிகள் இதுக்கப்புறமும் நீங்க உணர்வடைந்து வெளியே வரலன்னா உங்களுடைய லைஃபே போயிருச்சு அப்படின்னு தான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க. இந்த விவகாரம் இந்த அளவுக்கு வெளியே வந்திருக்குன்னா இதுல நிச்சயம் இருக்குது, அதனாலதான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஓப்பனா பேசுறாங்க. எதுவுமே இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து ஓப்பனா பேச முடியல. அதுவும் இல்லாம ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சொல்லும் போது எல்லா விவகாரத்தையும் என்னென்ன எவிடன்ஸ் வேணும், என்னென்ன ஆதாரம் வேணும் அப்படின்றது வந்து என்கிட்ட கேட்க சொல்லுங்க, என்கிட்ட பேச சொல்லுங்க, 1 to 1 என்கிட்ட வர சொல்லுங்க. அவர் சொல்றாருல எல்லாரும் கூட நான் 1 to 1 போறேன், ஆதாரத்தை வெளியிடுங்க, என்கிட்ட வந்து கேட்க சொல்லுங்க. அவருக்கு வந்து திராணி இருந்தா அவர் உண்மையிலேயே வந்து இந்த அளவுக்கு வந்து எவிடன்ஸ் கேட்கறாருல, என்கிட்ட வந்து கேட்க சொல்லுங்க, என்கிட்ட 1 to 1 வைக்க சொல்லுங்க, அப்ப தெரிஞ்சிடும்.
ம்.
ஏன்னா அவர் வரமாட்டாரு, ஏன்னா அவருடைய கதைகள் எல்லாமே எனக்கு தெரியும், எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி ஓப்பனா பேசியிருக்காரு சந்தோஷ்.
ஸோ ஒட்டுமொத்தமா இந்த Seeman அண்ட் இந்த பிரபாகரனோட இவங்களோட பிரச்சனையை வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நார்மலா அவர் ஒரு பெரிய இடத்துல இருக்கும்போது ஒரு போய் சந்திப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சாதாரண ஒரு சந்திப்பு ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனா அதை வச்சு வந்து இவங்க 2 பேரும் ஃப்ரெண்டு, நாங்க எல்லாமே இப்படி எனக்காக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி Seeman பேசுறது வந்துட்டு எனக்கு மோடியை தெரியும், ஆனா அவருக்கு என்ன தெரியாது அப்படின்ற மாதிரி.
அந்த விவகாரம் தான் தலைவர் பிரபாகரன் விஷயத்துல நடந்திருக்கு. பிரபாகரனை வந்து சீமானுக்கு தெரியும், ஆனா சீமானை வந்து பிரபாகரனுக்கு தெரியவே தெரியாது. இது ஒரு உண்மையும் வந்து என்ன பண்ணிருக்கு, இப்ப வெளியே வந்திருக்குது அப்படின்றதுதான் உண்மை.
அதான் அந்த மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் இன்னும் சீமானோட இந்த பிரச்சனை எவ்வளவு தூரம் போக போகுது அப்படின்னு. ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ நாம அதுவுமே வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லாமே வந்துட்டு எங்க போய் நிற்கும் அப்படின்னா தேர்தல் அப்படின்ற ஒரு இடத்துல தான் போய் நிற்கும். நம்ம அதையும் சந்திக்க தயாரா இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.